நம்ம ஒரு பிள்ளை கேட்டோம்,
எட்டு பெண்களையா பிறந்திருக்க.
எட்டும் பொம்பளை பிள்ளையா வந்து பிறந்திருக்கு இல்லையா?
ஆமா, ஆ
இந்த பிள்ளைகளை நம்ம கண்ணும் கருத்துமா வளர்க்கணும்.
வளர்க்கணும்.
நம்ம வாயால் அமுது கொடுத்தமானா நஞ்சு விஷம் பட்டுரும்.
ஆமா ஆமோ. ஆமா, என்ன
அதனால பாலால் தேன் கொடுத்து வளர்த்து வாரார் குழந்தைகளை.
ஆமோ
அப்படி வளர்க்க வேணும் என்று என விதமாக இரண்டு பேரும் பிள்ளைக்கு தேன் நினைத்து வருகிறார்கள் தெரியுமா?
என்று எப்படி எப்படி அம்மா
எல்லை நாகராஜ நாகக்கண்ணி நாகராஜ நாக ரெண்டு பேரும் ஒன்று கூடி என்ன என்ன செய்யவாரா? ஏழு நல்ல கடல் கழித்து ஏழு நல்ல மலை கழித்து மலை மேலும் கொண்டவன் மதலைகளை வளர்ப்பாரா? கொம்பு தேனும் கொண்டு வந்து குழந்தைகளை வளர்த்தவாரா? நாலு ஒரு மேனியுமா நாலு ஒரு அழகோடு நாகராஜ நாககனே எட்டு நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா புகழான வளர்த்து வாரா. வளர்த்தவாறு நாளையில அம்மையான தங்கமாதா அன்புடனே வளருவாரா. வடிவச்சி தாயவளோ அந்த நல்ல இடத்திற்கு மலடியா வாரபோது அழகோட இருக்கார. அழகில இருந்தவரா அழகில இருந்தவரா அம்சத்தில உயர்ந்தவாரே அம்சத்தில என்ன விதமாக காலனி எட்டு பேரையும்
ஆமா
ஆண்டவனாகிய பகவானுடைய அருளால் பிறந்த பிள்ளைங்களை ஏழு மலை கழித்தும் ஏழு கடல் கழித்து ரெண்டு பேரும் அப்படியே அழகா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா, மலர்ந்தேன் கொண்டு வந்து மதலைகளை வளர்க்கிறார், கொம்புத்தேன் கொண்டு வந்து குழந்தைகளை வளர்க்கிறார். அப்படி வளர்த்து வரும் பொழுது இவ எட்டு பேரும் அழகோடு இருக்கிறா பாருங்க. அதே நேரத்துல எட்டு பிள்ளைங்களும் இந்த தங்கம்மா, சந்தனமாரி, முத்தாரி, முப்பிடாதி, காந்தாரி, கனகதுர்க்கே, வடக்குவா செல்வி, வடுவத்தி அம்மா, வடபத்திரகாளி அத்தனை பேரும் அழகோடு இருக்கா.
ஒருத்திய பார்த்தா ஒருத்திய பார்க்க வேண்டாம். ஆமாண்ணே, அழகுல சிறந்தவா, அம்சத்துல உயர்ந்தவா, அப்படி அழகோடு இருக்கா பாத்தீரா. மூக்கும் மொழியும் முத்தாரம்மாளா. எட்டு பேரும் ஊர்ந்து விளையாடும் பருவம். ஆமா, எல்லாம் ஊர்ந்து விளையாடக்கூடிய பிள்ளை. அதே நேரத்துல கைலாச வாசல்ல பார்வதி பகவானை கூப்பிடுறா. இறைவா இறைவா, இந்த பாருங்க இந்த பாருங்களேன், நம்ம ரெண்டு பேரும் சோதி பரத்தி சொக்கட்ட ஆடி ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் இருந்து சொக்கட்டம் ஆடணும். ஆயிரம் சொக்கட்டங்கால் மண்டபத்துல இருந்து விளையாடுவோம். நேரம் போனு இல்லையா அப்படின்னு கேட்கிறா. அம்மா வா, இன்னைக்கு ஏதோ ஒரு முடிவோட தான் இவன் இருக்கா இல்லையா அப்படின்னு ரெண்டு பேரும் இருந்து சோதி பரத்தி சொக்கட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் ஆட்ட விறுவிறுப்பா போகுது. வெற்றி யாரு தோல்வி யாரு அப்படின்னு ஆட்டம் விறுவிறுப்பா போகுது பாருங்க. இந்த பார்வதி அப்பமா சும்மா இருக்கலாம்ல.